விவாத நிகழ்ச்சியில் இடும்பாவனம் கார்த்திக் அடித்த அடியில் விசிகாவில் இருந்து விலகி தற்போது தவெகவில் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக வலம் வரும் ஆதவ் அர்ஜுனாவையே அவர் ஒரு ஆளே கிடையாது, அவர் கூறிய கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என தவெகவின் லயோலா மணி நாம் தமிழரிடம் சரணடைந்து உள்ளார்.
2020 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் vijay வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கல. அவர் மிதிவண்டி ஓட்டிட்டு போய் திமுக ஆதரவு தெரிவிச்சார். மறுக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
திமுக ஆதரவு தெரிவிச்சாருன்னு யார் சொன்னாங்க?
aadhav arjuna சொன்னாரு.
தலைவர் சொன்னாரா?
aadhav arjuna யாருங்க?
ஏங்க அவர் பொத்தம் பொதுவா சொல்லியிருப்பாருங்க.
aadhav arjuna யாரு?
அந்த கருத்தெல்லாம் உண்மையான கருத்து கிடையாதுங்க.
உங்க பொதுக்குழுல சொன்னாருங்க.
அவர் ஏதாவது தவறுதலா சொல்லியிருப்பாரு. தலைவர் வந்து எங்க அண்ணன் vijay அவர்கள் தான். அவர் சொல்ற கருத்து தான் உண்மை. ஏங்க அதெல்லாம் ஏங்க அவர் தவறா சொல்லியிருக்காருங்க.
பொருட்டே இல்ல.
அதுக்கு அவர் மறுப்பு தெரிவிப்பாரு.
பொதுக்குழுல vijay மறுக்கல.
ஏங்க மறுப்பு தெரிவிப்பாங்க.
எப்போ?
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman ஐ சீண்டி விவாத நிகழ்ச்சியில் இடும்பாவனம் கார்த்திக்கிடம் லயோலா மணி வாங்கி கட்டியுள்ளார். தவெக தலைவர் vijay தனது முதல் அரசியல் மாநாட்டிலே கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என அறிவித்தார். அதைத் தொடர்ந்து தனது அறிக்கைகளிலும் தேர்தல் பிரச்சாரத்திலும் தொடர்ந்து திமுக அரசையும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்து வந்தார். இந்நிலையில் vijay 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு அளித்தார். திமுகவிற்கு அந்த நன்றி இல்லை என தவெகவின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் aadhav arjuna தவெக பொதுக்குழு கூட்டத்தில் பேசியிருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் கடந்த நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற்றது. இதில் 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதோடு தவெக தலைவர் vijay மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உரையாற்றினர். இதில் பேசிய aadhav arjuna, சூழ்ச்சி என்றால் என்னவென்று தெரியாத கட்சி நாங்கள், அதனை கரூரில் பார்த்து விட்டோம். தமிழகத்தில் பேசி பேசி வளர்ந்த கட்சி திமுக இன்று பொய்யை மட்டுமே தலைவர் மீது பரப்பி இருக்கிறது. திமுகவின் பொய் பிரச்சாரங்களை தனது அமைதியின் மூலம் முறியடித்து மௌன புரட்சியை தலைவர் செய்திருக்கிறார். 2026இல் இந்த சூழ்ச்சியை அவர் தூக்கி எறிவார். மேலும் குறிப்பாக 2021 தேர்தலின் போது கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து தலைவர் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரே, அதற்கு நன்றி இல்லையா? தைரியம் இருந்தால் என் தலைவர் மீது கை வையுங்கள் பார்ப்போம் என பேசியிருந்தார். இந்நிலையில் தான் நாம் தமிழர் கட்சிக்கு தவெக ஆதரவு தரவில்லை, தங்கள் அரசியல் எதிரி என நீங்களே சொல்லிக் கொள்ளும் திமுகவிற்கு தான் நீங்கள் 2021இல் ஆதரவு அளித்து உள்ளீர்கள் என இடும்பாவனம் கார்த்திக் பேசினார். அதற்கு aadhav arjuna சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் யார்? அவர் கருத்தை நாங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? தலைவர் சொன்னால்தான் கேட்போம் என aadhav arjunaவுக்கு எதிராக பேசி இடும்பாவனம் கார்த்திக்கிடம் சரண்டர் ஆகியுள்ளார் லயோலா மணி.